நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிற்குள் வந்த முகலாய பேரரசன் பாபர் சித்தூர் மன்னன் ராணா சங்காவை போர்க்களத்திலே தோற்கடித்து ராணா சங்கா வீர மரணம் அடைந்ததற்கு பிறகு ராணா சங்காவின் நண்பன் மெதினி ராய் பாபருக்கு எதிராக போர் முரசு கொட்டுகிறான். ராணா சங்காவோடு நடந்த போரின் சுவடுகள் மறைவதற்கு முன்பே களத்திலே மெதினிராயை சந்திக்க பாபருடைய படைகள் புறப்பட்டு விட்டது. பாபருடைய படைக்கும் மெதினிராயின் படைக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. மெதினிராயுடைய கோட்டைக்கு முன்னால், சந்தேரி கோட்டைக்கு முன்னால் மாபெரும் யுத்தம். கிட்டத்தட்ட பாபர் வெற்றி பெறக்கூடிய நிலைமை. அந்த நேரத்தில்தான் ராஜபுத்திர வீரர்கள், மெதினிராயுடைய வீரர்கள், போர் வீரர்கள் அனைவரும் போரை அப்படியே விட்டுவிட்டு கோட்டைக்குள் போய் ஐக்கியமானார்கள். உடனே பாபர் அவருடைய தளபதிகளை கூப்பிட்டு, கோட்டையை முற்றுகையிடுங்கள், கோட்டைக்குள் சென்றவர்கள் யாரும் வரவில்லை, ஆகவே கோட்டையை இடித்து தரைமட்டமாக்குங்கள் என்று அவர்களுடைய தளபதிக்கு உத்தரவிடுகிறார். அதை கேட்ட தளபதி, சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் மன்னா, என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்த்துவிட்டு கோட்டையை முற்றுகையிடுவோம், அவர்கள் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்படி அந்த தளபதி சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே கோட்டைக்குள் நுழைந்த ராஜபுத்திர வீரர்கள் அனைவரும் தன்னுடைய ஆடைகள் அனைத்தையும் களைந்துவிட்டு நிர்வாணமாக அம்மணமாக வேலோடும் வாளோடும் பெரும் கூச்சலோடு சந்தேரி கோட்டையை விட்டு வெளியே வருகிறார்கள். அதை பார்த்து ஒரு நிமிடம் பாபர் திகைத்தார். ராஜபுத்திர வீரர்களை பற்றி, ராஜபுத்திர மன்னர்களை பற்றி நன்கு தெரிந்த ஒரு தளபதி அப்பொழுது பாபரிடம் போய் சொல்கிறார், மன்னா, இவர்கள் ராஜபுத்திர வீரர்கள், இவர்கள் ராஜபுத்திர வம்சத்தில் வந்தவர்கள், இவர்கள் வட இந்தியாவில் சத்திரியர்கள், இவர்கள் போரிலே தோல்வி உறுதி என்று தெரிந்துவிட்டால் அவருடைய மனைவி, மக்கள், பெற்றோர்கள், குழந்தைகளை வாளுக்கு இரையாக்கிவிட்டு ஆடைகளை களைந்துவிட்டுத்தான் போருக்கு வருவார்கள். ஏனென்றால் இவர்கள் குடும்பத்தை இழந்து, உறவுகளை இழந்து, தன்னுடைய ஆடைகளை இழந்ததற்கு பிறகும் மானத்தை மட்டும் இழக்காமல் போரிடுகின்ற மா வீரர்கள். இனிமேல் இவர்களுடைய போர் உக்கிரமாக இருக்கும். இனி இந்த ராஜபுத்திர வீரர்களின் சடலங்களை தாண்டித்தான் நாம் இந்த சந்தேரி கோட்டைக்குள் நுழைய முடியும் என்று சொல்கிறான். அதை கேட்ட பாபர் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் திகைத்து நின்றான். வீரம் என்றால் இதுவல்லவா வீரம்? இப்படிப்பட்ட வீரர்களை பார்ப்பதற்குத்தான் அல்லாஹ் என்னை இந்தியா நோக்கி அனுப்பினாரா என்று ஒரு நிமிடம் திகைத்து நின்ற பாபர், சரி நடக்கட்டும், போரை தொடங்குங்கள் என்று உத்தரவிட்டார். சிறிது நேரத்தில் மெதினி ராயனுடைய ராஜபுத்திர வீரர்கள், நிர்வாணமாக போரிட்ட வீரர்கள் மடிந்தார்கள். காரணம், அவர்கள் வேலையும் வாளையும் வைத்து போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பாபர் பீரங்கிகளை வைத்து போரிட்டுக் கொண்டிருந்தார். பாபருடைய பீரங்கி படையுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ராஜபுத்திர வீரர்கள் அத்தனை பேரும் மடிந்தார்கள். அத்தனை ராஜபுத்திர வீரர்களையும் கொன்று ஒழித்துவிட்டு அதற்கு பிறகுதான் பாபர் சந்தேரி கோட்டைக்குள் நுழைந்தார். இந்த போருக்கு பிறகுதான் பாபரும் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்தார். இதை ஏன் பதிவு செய்கிறோம் என்று கேட்டால், முகலாய பேரரசன் பாபர் இந்தியாவுக்குள் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குகின்ற பொழுது இந்தியாவை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டார்கள், பல்வேறு சமூகங்களை சார்ந்தவர்கள் ஆண்டார்கள். குப்தர்கள், மௌரியர்கள், குசானர்கள், மராத்தியர்கள் என்றெல்லாம் ஆண்டார்கள். ஆனாலும் முகலாய பேரரசன் பாபருக்கு எதிராக வீராவேசத்தோடு உயிரை பணயம் வைத்து, ஏனென்றால் தியாகத்தை எதிர்நோக்கி, தன்னுடைய மரணத்தை மட்டுமே எதிர்நோக்கி போரிட்ட ஒரு வம்சம் இருக்கிறது என்றால் அது வட இந்தியாவின் சத்திரிய குல வம்சமான ராஜபுத்திரர்களே என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.